அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். சுக்கிரன் வந்து மீன ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் நூற்றி இருபத்தி நாலு நாள், அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் மீன ராசியில தான் இருக்க போகிறது. இந்த சுக்கிரன் இந்த இரநூத்தி இருபத்தி அஞ்சு நாள் சுற்றி வர்றதுக்காகும். ஆனால் நூற்றி இருபத்தி நாலு நாள் இப்போ வந்து ஒரே ராசியில தன்னுடைய உச்ச வீட்டில் சுக்கிரன் இருக்க போகிறார். இவர் தான் வந்து வீடு, வாகனங்கள், நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள், நம்மளுடைய அபிலாஷைகள், நம்மளுடைய பண வரவு செலவுகள், மணி, இந்த மாதிரியான விஷயங்கள், நம்மளுடைய சொத்துக்கள், அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், அதனால் கணவன் மனைவி, வீடு, நமக்கு குடும்ப உறவுகள், இது மாதிரி எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த நூற்றி இருபத்தி நாலு நாள் அதுவும் உச்சமாக இருக்கிறதுனால எந்த விதமான பலன் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போறோம். அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசின்றது காலபுருஷத்துல வந்து எட்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. விசாகம்ன்றது குருவோட நட்சத்திரம், அனுஷம்ன்றது சனிபகவானோட நட்சத்திரம், கேட்டைன்றது புதனுடைய நட்சத்திரம். பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து அரசாங்க உத்தியோகம், இராணுவம், காவல்துறை இந்த மாதிரியான விஷயங்களை வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து real estate promoters, real estate brokers இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. நிலம், இடம், வீ வீடு வாங்க வாகனம் வாங்கி வைக்கிறது, அது மாதிரி இந்த ராசியில் உள்ளவங்க வந்து விவசாயிகள் நிறைய பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல ராசியாக இருக்கும். ஒரு சில பேர் ஃபேன்சி ஸ்டோர்ஸு அது மாதிரி வச்சிருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த உங்களுடைய ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கார். இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து கொஞ்சம் முன்கோபியா இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கங்க. எல்லாரையும் அதாவது வெகுளியா பேசுறேன்ற பேர்ல வந்து நாலு பேருக்கு நேராக பேசும்போது மற்றவங்களை ஹர்ட் பண்ணிடுவீங்க. அதனால நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. அப்படி பேசுனீங்கனாலே எல்லா காரியங்களும் எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டுக்கு அதிபதி சுக்கிரன். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் பூர்வ புண்ணியஸ்தானம், அரசியல், கலை, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஐந்தாவது வீடு. இந்த ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன் வந்து நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்க போறார். அது நடுவில் ரெண்டு தரம் வேற வக்ரமாகிறார். ஸோ வக்ரம், உச்ச கிரகம் வக்ரமாச்சுன்னா நீச பலன் அப்படின்னு பேரு. ஸோ அது மாதிரி வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டங்கள் தவிர இந்த நூற்றி இருபத்தி நாலு நாளுக்கு உச்சமாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அது பற்றி ஏழுன்றது பார்ட்னர்ஸு, களத்திரஸ்தானம், வெளி தொடர்புகள், வெளிநாடு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடங்கள்.
ஸோ வெளி அவர் வந்து உச்சமாக இருக்கிறதுனால இந்த ராசியில் இருந்த பல பேர் வெளிநாட்டு தொடர்புகள்னாலையும் வெளி தொடர்புகள்னாலையும் வெளிநாட்டுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்கணும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருப்பிட மாற்றம், நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு மாறுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக அரசாங்கம் அதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஐந்தாம் இடத்துல இருந்து சனி பகவானும் சுக்கிரனும், ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு. நண்பர்களுடைய ஆதரவும் அதே மாதிரி அதிகமாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். பல பேருக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து அவங்க ஜாதக ரீதியாக போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இந்த மாதிரியெல்லாம் போக வேண்டியதாக இருக்கும். ஒரு சில பேருக்கு ஜெயில் தண்டனை கூட இந்த விருச்சிக ராசி சேர்ந்தவங்க கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய பேசிக்கலான ஜாதகத்தை வச்சு, அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை வச்சு, இது வந்து கோச்சார பலன் தான். அவங்களோட தசா புத்திகள் இது மாதிரி எல்லாமே. நான் ஒரு சில பேருக்கு, ஏன்னா ஒரு குழந்தைக்கும் வந்து விருச்சிக ராசி இருக்கும், ஒரு எழுபத்தஞ்சு வயசு உள்ளவங்களும் விருச்சிக ராசி இருக்கும். அது மாதிரி இதுலேருந்து அத்தனை வயசுலேயும் உங்களுக்கு விருச்சிக ராசி இருக்கும். அதனால் இந்த பலனை புரிஞ்சுக்கும் போது அவங்கவுங்களுடைய ஏஜ், அவங்க சூழ்நிலைகள் அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணி நீங்கள் வந்து இதனுடைய விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கணும். சுக்கிரன்றவர் வந்து ஆக்சுவலாக எந்த விதமான விஷயங்கள்லாம் தரக்கூடியவர் அப்படின்னா மனசுல சந்தோஷங்கள், அவங்களுடைய சொத்துக்கள், மதிப்புகள், அது மூலமாக ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், நண்பர்கள், நண்பர்களுடைய அரட்டைகள், அது மூலமாக இருக்க ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷங்கள், மனைவி, கலத்திரம், காதல், பெண்கள் இவங்க மூலமாக பேசுறது, அவங்க மூலமாக ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷங்கள், வீடு, வாகனங்கள் மாதிரி சொத்து வாங்குறது, அது மூலமாக ஏற்பட ஏற்படுத்தக்கூடியது, பணம், பொருளாதாரம், அது அதில் பேங்க்கு, பேங்க் டிரான்சாக்ஷன்ஸு, இது இது எல்லாத்துக்கும் வந்து சுக்கிரன் காரணமாக இருக்கார். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் உச்சமாக இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து பொருளாதார ரீதியான உயர்வுகள் கிடைக்கும், பொருளாதார ரீதியான மதிப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தொழில் பார்க்குறவங்களுக்கா இருந்தாலும் சரி, தொழில் பார்க்குறவங்க பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், புதிய பார்ட்னர் கிடைக்கும், பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டி வரும். ஒரு சில பேர் புதுசாக வந்து இடம், நிலம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய குழந்தைகள்னால உங்களுக்கு நல்ல உயர்வுகள் கிடைக்கும். குழந்தைகள் ரீதியாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டி வரும். ஐ மீன் அவங்களோட படிப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டி வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகிறது. அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவினங்கள் கூட போகிறது. ஆனால் வெற்றி உங்களை நோக்கி வர்றது தான் போகிறது. அது வந்து கொஞ்சம் நாள் ஆகும். பட் அதுக்கு அடிப்படையான செலவினங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது காலகட்டமாக இருக்குது இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு.
இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து அதெல்லாம் குறையறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கு. இருந்த போதிலும் இந்த மே மாதம் வரைக்கும் நீங்கள் பேச்சை மட்டும் குறைச்சிட்டு வெளியில விஷயங்கள் அதிகமாக தெரியாமல் உங்களுக்குள்ள விஷயங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காதலர்கள் எல்லாருக்கும் கல்யாணத்துல போய் முடியறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. இந்த ராசியை சேர்ந்தவங்க நீங்க லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த மூணாம் மாசத்துக்கு மேல, மார்ச்சுக்கு மேல, மே மாசத்துக்குள்ள பேச்சுவார்த்தைகள் நடத்துனீங்கன்னா அது வந்து அரேஞ்சு பண்ணி ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதம் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நீங்க வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு பிடிச்ச பொண்ணா அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. திருமணத்துல முடியறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. பல பேருக்கு இந்த ராசியை சேர்ந்தவங்க தன்னுடைய குழந்தைங்களுக்கு உண்டான கல்யாணத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம், இந்த ராசியை நீங்க வந்து விருச்சிக ராசியா இருந்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கல்யாணத்துல முடியறதுக்கு, கல்யாணத்துல அந்த வரன் அமையறதுக்கு, உங்க குழந்தைங்களுக்கு வரன் அமையறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதுவும் வந்து மே மா மார்ச்லேருந்து மே மாசத்துக்குள்ள அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குடும்பத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து உங்களுக்குள்ள குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் இப்போ வந்து பேச்சுவார்த்தை மூலமா சரி பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க வந்து பிரிவினைகள்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணால் டைவர்ஸ் இந்த இப்போ கிடச்சிரும். இப்போ அஞ்சாம் மாதத்துக்குள்ள டைவர்ஸ் கேஸ் நடந்துருந்ததுன்னா அதெல்லாம் கிடச்சிரும். பிரிவினைக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா புதிய கல்யாணம் மறுமணம் செய்யறதுக்கு அதுக்குண்டான சான்சஸும் இப்போ வரதுக்கான அதுக்கும் சான்சஸ் வரும். இந்த ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கெல்லாம் மேல் படிப்புக்கான சான்சஸ் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் முழுமையாக போடணும். ஏன்னா சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால உழைப்புக்கு ஏற்ற பலன் தான் கிடைக்கும். அதனால உங்களோட முயற்சியை முழுமையாக நீங்கள் போட்டீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மேல் படிப்புக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக கிடைக்கும், கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. பொதுவாக இந்த ராசியை சேர்ந்த அன்பர்கள் வந்து இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய்ன்றதுனால முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் நீங்கள் வணங்குறது, அவருக்கு ஒரு விளக்கு ஏற்றுறது, சிவப்பு கலர் மாலை அவருக்கு போட்டு அணிவிச்சு அவர்கிட்ட இருந்து வேண்டிட்டு வர்றது, இதெல்லாம் நல்லது. ஒரு சில பேர் சத்துரு சம்ஹார திருசதி அர்ச்சனை பண்றது நல்லது. முடிஞ்சா சத்துரு சம்ஹார திருசதி ஹோமம் பண்ணலாம். அது மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையும் உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாத்தையும் தாண்டி நீங்க வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களோ, அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவங்களோ, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ, உங்களுக்கு வியாபாரத்தில் உங்க கூட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் அது மூலமாக இருக்க ஏற்படக்கூடிய தடைகள், பிஸ்னஸில் வந்து எதிர்ப்புகள், இதெல்லாத்தையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சத்துரு சம்ஹார திருசதி ஹோமம் பண்ணுறது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும்.
நீங்கள் அது மாதிரி நான் சுவாமி சுப்பிரமணியரை வேண்டி, சிவசுப்பிரமணியரை வேண்டிட்டு வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.